Six thousand five hundred pay பண்ணால் மூணு வேளை சாப்பாடு வீட்டிலே வந்து கொடுத்துரும் ஒரு மாதத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் Non Veg வந்துடும்.
நாங்கள் இங்கே வந்து வீட்டு முறையில் தான் சமைக்கிறோம். அதுலேயுமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் சமைச்சு கொடுக்குறோம். வீட்டில் இருக்க போடுற மசாலா தான் போடுறேன். வீட்டில் என் குழந்தைக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் என்ன கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுக்குறேன். இப்போ தாம்பரத்தில் இருக்கிற ஒரு ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ் நான் இருக்க இருக்கிறது வந்து காமராஜபுரத்தில் இருக்கேன், ராஜகில் பாக்கம் கிட்ட. ஸோ அதனால் இங்கே தாம்பரம், ஈஸ்ட் தாம்பரம் டில் பல்லாவரம் வரைக்கும் பண்ணுறோம். அது இல்லாமல் இப்போ கிண்டி வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கோம். இண்டஸ்ட்ரியில் வரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் இப்போ துணிஞ்சு நான் இறங்கியிருக்கேன் இதில். ஏன்னா இதில் ஒரு நிம்மதி கிடைக்குது, எனக்கு சந்தோஷம் கிடைக்குது. ஒருத்தருக்கு சாப்பாடு நான் கொடுக்கும்போது அதில் கிடைக்கிற திருப்தி வந்து பெரிய அளவில் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ இங்கே வாரத்தில் ஏழு நாள் ஏழு வகையான சாப்பாடு கொடுக்குறோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மண்டேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டிஃபன்னா இட்லி, மறுநாள் பொங்கல், அதுக்கப்புறம் பூரி, கிச்சடி, அந்த மாதிரி ஏழு நாள் ஏழு வகையாக கொடுக்குறோம். திருப்பி ரிப்பீட் பண்ணுறதில்ல. அதே மாதிரி லஞ்சுமே அதே தாங்க. மண்டே ஸ்டார்ட் பண்ணால் இப்போ சாம்பார், கூட்டு, பொரியல் கொடுத்தா மறுநாள் காரக்குழம்பு, கீரை பொரியல், கூட்டு, ரசம் அந்த மாதிரி கொடுக்குறோம். அந்த மாதிரி ஏழு நாள் ஏழு வகையாக இருக்கும். இதில் வெஜ்ஜு Non Veg ரெண்டுமே பண்ணுறோங்க. Non Veg பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் கொடுக்குறோம். சண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே மூணு நாள் கொடுக்குறோம். வெஜிடேரியனுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக தனி அடுப்பு, தனி பாத்திரங்கள் வச்சுருக்கோம். அவங்களுக்கும் தனியாக நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இப்போ ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு வாரத்தில் மூணு நாள் கொடுக்குறோம் இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறேங்க பேக்கேஜ். இது மந்த்லி பேக்கேஜ். ஒருத்தருக்கு மூணு வேளை டெலிவரியோடு சேர்த்து வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். இதே வெஜிடேரியனாக இருந்தாங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறேங்க. இதில் வந்து நீங்கள் ஏதாவது ரெண்டு மீல் வேணும், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் போதும், இல்லை லஞ்ச் டின்னர் மட்டும் போதும் அப்படின்னாலும் பண்ணுறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரரூபா ஆகுது. இல்லைங்க எனக்கு ஏதோ ஒரு ஒன்று மட்டும் போதும், லஞ்ச் மட்டும் எங்களுக்கு கொடுங்க போதும், மூணு வேளைலாம் எங்களுக்கு வேண்டாம். நிறைய பேர் மார்னிங்கில் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்றதில்ல, லஞ்ச் மட்டும்தான் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர் பேக்கேஜுக்கு வந்து three thousand five hundred charge பண்ணுறோங்க. இதில் டெலிவரி சார்ஜஸ்ன்னு எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ கிண்டி தாண்டி ரொம்ப போகிற மாதிரி இருந்தால் மட்டும் ஒரு மினிமம் சார்ஜஸ் மாதிரி டெலிவரி சார்ஜஸ் இருக்குங்க.